அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? நான் ஒரு நிக்கா சம்பந்தமான ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் துவா பரக்கத்தில் பதினோராயிரம் வியூஸ் போயிருக்கு. ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதில் தேவையில்லாத கமெண்டுகள்லாம் வந்து தேவையில்லாத பேச்சுகள், ரொம்ப நான் கல்யாணம் முடிச்ச மாதிரி என் காசை செலவு பண்ண மாதிரி தேவையில்லாத பேச்சுகள் பேசுங்க பேசுங்க, புறம் பேசி நன்மைகளை தந்துக்கிட்டே இருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். இப்போ புத்தாண்டு வந்துருச்சு, என்ன எல்லா எல்லா இடத்துலையுமே வந்து நியூ இயர் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ வேகமாக போகிறான் பாருங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், எவ்வளோ காலங்கள் கடந்துருச்சு, நம்ம ஒவ்வொரு நாட்களும் கிழிச்சிக்கிட்டே இருக்கிறோம். யோசிச்சு பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் என்ன அப்படி கிழிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. நம்ம வாழ்க்கையில் நம்ம கடந்த காலங்களை நினச்சி பார்க்கணும். என்ன நினச்சி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், நான் வாழ்க்கையில் நான் எவ்வளோ பாவமாக செஞ்சுருக்கிறேனே, எவ்வளோ நன்மை செஞ்சுருக்கிறேன், எவ்வளோ பாவம் செஞ்சுருக்கிறேன், எல்லாத்தையுமே சிந்திச்சு பார்க்கணும். அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் நன்மைகளை செய்வோம், பாவங்களை குறைச்சிக்கிடுவோம், அல்லாட்ட தௌபா செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை நம்ம வந்து முற்படுத்தணும். Happy New Year வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதை கொண்டாடுறதுல விட, நான் என்ன செஞ்சேன் இந்த வருஷத்தில், நான் என்ன செஞ்சுருக்கிறேன், நன்மை என்ன செஞ்சுருக்கிறேன், இந்த வருஷத்தில் நான் என்ன பாவம் செஞ்சுருக்கிறேன், இந்த வருஷத்தில் எத்தனை பேருக்கு தர்மம் செஞ்சுருக்கிறேன், அதெல்லாம் நம்ம வந்து சிந்திச்சு பார்த்து இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் மாற்றி இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல விஷயங்களை, நன்மையான காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த வருடத்தை நாம் என்ன செய்யணும், வரவேற்கணும். அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். யா அல்லாஹ், வர இந்த வருடத்தில் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நல்ல அமல்களை வெளிப்படுத்து, தீய சிந்தனைகளை விட்டும் அடுத்தவனை பற்றி புறம் பேசக்கூடிய எண்ணங்களை விட்டும் என்னை பாதுகாத்துரு அல்லாஹ் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை எல்லாம் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். இந்த வருடத்தில் எந்த ஒரு முசீபத்தும் எந்த ஒரு கஷ்டம், கவலை, நோய் நொடிகள் இல்லாமல் நீ பாதுகாத்துரு அப்படின்னு சொல்லி அல்லாட்ட கேளுங்க அன்பானவர்களை. ஏன்னா நம்முடைய எல்லாமே பதிவு செய்யப்படுது, சரிங்களா? வலதுபுறம் இடதுபுறம் நம்ம செய்யக்கூடிய நன்மை தீமைகளை பதிவு செய்யப்படுது. அதனால நம்முடைய பட்டோலைகள் வலதுபுறம் எழுதக்கூடிய மலக்குமார்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு தான் நம்ம அதிகமான வேலை கொடுக்கணும். நன்மைகள் நிறையா செஞ்சுக்கிட்டே இருப்போம். நாளைக்கு மறுமையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நன்மையை எடை போடுவான். எடை போடும் போது நன்மை தட்டு அதிகமாக இருந்தால் தான் நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நன்மை தட்டு குறைஞ்சி தீமை தட்டு அதிகமாகிடுச்சுன்னு சொன்னால் நஷ்டத்திற்குரிய வாழ்க்கை. எப்படி இப்போ பாருங்களேன், இந்த ஆறில் தண்ணி எப்படி கடந்து போயிட்டே இருக்கு. இதெல்லாம் எங்கே போகுது தெரியுமா? கடலுக்கு தான் போகுது. இங்கே பாருங்க, இது மாதிரி பல விமர்சனங்கள் வரும். அப்படியே கடந்து விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். இது மாதிரி கடந்து போயிடணும். அதை போட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சாக்கடையாக போயிடும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம வாழ்க்கையில் எல்லா தவறுகளையும் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு நன்மைகளின் பக்கம் நாம் முயற்சி செஞ்சு நல்லடியார்களாக வாழ முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வருடத்தில் நம்ம கொண்டாடுறதை விட நம்ம செஞ்ச தவறுகளையும் நாம் செஞ்ச நன்மைகளையும் எண்ணி பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். அதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இனி வரக்கூடிய காலங்களில் நன்மைகளை செய்வோம், நல்ல வணக்க வழிபாடுகளை செய்வோம், என்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்களை விடுவோம், மன இச்சையை கட்டுப்படுத்துவோங்கிற ஒரு அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் பயணிங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிப்பட்ட காலம். அடுத்தவங்களை பற்றி புறம் பேசக்கூடியதாக, தவறுதலான ஒரு சிந்தனையாக, இப்படி புரிதல் இல்லாத ஒரு காலத்தில் நம்ம இருக்கிறோம். அதனால் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு கேளுங்க இன்ஷா அல்லாஹ். நல்ல முறையில் நல்ல செயல்களை நல்ல சிந்தனைகளின் பக்கம் முயற்சி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.